Gudiyatham K M G கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் பதினான்காவது பட்டமளிப்பு விழா வேலூர் மாவட்டம் குடியாத்தம் ஆர் எஸ் சாலையில் கே எம் ஜி கலையரங்கத்தில் நடைபெற்றது. கே எம் ஜி கல்வி நிறுவனங்களின் மேலாண்மை அறக்காவலர் பாலசுப்ரமணியன், தலைவர் சுந்தரவதனம், பொருளாளர் முத்துக்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கே எம் ஜி கல்வி நிறுவனங்களின் செயலர் ராஜேந்திரன் பட்டமளிப்பு விழா துவக்கத்தினை அறிவித்தார். கல்லூரியின் முதல்வர் முனைவர் தண்டபாணி வரவேற்புரை மற்றும் ஆண்டறிக்கையை சமர்ப்பித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக வேலூர் திருவள்ளூர் பல்கலைக்கழகத்தின் தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் முனைவர் பாபு ஜனார்த்தனம் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கல்வியின் இன்றியமையாமை குறித்தும் முதுநிலை பாடப்பிரிவுகளில் மாணவர்கள் சேர்க்கை பெற வேண்டிய அவசியம் குறித்தும் உயர்கல்விக்கு தமிழக அரசு அளித்து வரும் நலத்திட்டங்கள் குறித்தும் மாணவர்கள் சமூக அக்கறையுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை சங்ககால சான்றுகளுடன் எடுத்துரைத்தார். மேலும் மாணவர்கள் உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி படிப்பினை மேற்கொள்ள வேண்டிய அவசியம்.